ஆளுமையாகவும் தமிழ்ச்செம்மல் ஐயா அவர்கள் குறிப்பிட்டது போல கடந்த இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இன்று வரை திருவள்ளுவருடைய புகழை பறைசாற்றும் வகையில் இந்த எட்டு நாள் நிகழ்வுகள் கருத்தரங்கமாகவும் திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியாகவும் திருக்குறள் தொடர்புடைய வினாடி வினா நிகழ்வாகவும் பல்வேறு தலைப்புகளில் திருவள்ளுவர் திருக்குறள் தொடர்புடையவை கடந்த எட்டு நாட்களாக நம்முடைய மாவட்ட மைய நூலகம் பெருமையுடன் நடத்தி கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசினுடைய உத்தரவை கிணங்க அனைத்து மாவட்ட மைய நூலகங்களிலும் இந்த நிகழ்வுகள் ஒரே நேரத்தில் நடந்து கொண்டிருக்கிறதாக நான் அறிகிறேன். அந்த வகையிலே திருக்குறளுக்கும் திருவள்ளுவருக்கும் சிறப்பு சேர்க்கும் வகையிலே கடந்த எட்டா எட்டு நாட்களாக நடந்த இந்த நிகழ்வுகள் நமது மைய நூலகத்திலே மிகச் சிறப்பாக நடந்ததை நாம் நன்கறிவோம். அன்றாட நிகழ்ச்சிகள் நடைபெற்றதை அவ்வப்போது பத்திரிகை செய்தியாகவும் செய்தியாகவும் தெரிவித்திருக்கிறோம். நிறைய பாராட்டுகள் குவிந்த வண்ணம் இருக்கின்றன. இதற்கெல்லாம் ஒரு அடிப்படை காரணம் தமிழ் உணர்வு, அதை வெளிப்படுத்தும் விதம். அரசாங்கம் இந்த மாதிரி செய்யணும்னு ஒரு திட்டம் போட்டு செய்யணும்னு சொல்ல ஒரு அறிவுறுத்தல் படி எவ்வளவு எடுத்துக்கட்டிட்டு செய்யறோங்கிறத பொறுத்து தான் அதனுடைய வெற்றி அமைந்திருக்கிறது என்றே நான் கருதுகிறேன். அந்த அடிப்படையிலே மற்ற மாவட்டங்களை காட்டிலும் யாரும் அந்த மற்ற மாவட்டங்களை நம்ம திருச்சி மாவட்டம் மைய நூலகம் எந்த விதத்திலும் சளைத்தது அல்ல என்பதை முன்னிறுத்தி மிக பெருமையுடன் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதனுடைய நிறைவு நாளான இன்று தமிழ் ஆளுமைகள் நம்முடைய தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க இருக்கிறார்கள். முதலாவதாக திருக்குறள் முருகானந்தம் ஐயா அவர்கள் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்ற தலைப்பிலே பேச இருக்கிறார்கள். தொடர்ந்து பௌரி அம்மையார் அவர்கள் தீதின்றி வந்த பொருள் என்ற தலைப்பிலே பேச இருக்கிறார்கள். இந்த நிகழ்வுக்கு உங்களை அழைத்து சார். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் பாலின பிரீத்தா அவர்களும், தீதின்றி வந்த பொருள் ஐயா திருக்குறள் முருகானந்தம் ஐயா அவர்கள் அவர்கள் பேச இருக்கிறார்கள். உங்கள் இருவரையும் அனைவரின் சார்பாகவும் தமிழக அரசினுடைய சார்பாகவும் மாவட்ட மைய நூலகம் வாசகர் வட்டம் இருக்கக்கூடிய அத்துணை தமிழ் ஆர்வலர்கள் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்பதில் பெரிய மகிழ்ச்சி கொள்கிறேன். அடுத்தபடியாக நேற்று நாமெல்லாம் மிக அருமையான ஒரு கருத்தை கருத்தரங்கம் நடத்திய நிசாம் அவர்களெல்லாம் இன்ன வரைக்கும் அப்படியே காதில் ஒலிச்சுக்கிட்டே இருக்கு ஐயா. நம்முடைய நந்தலால் அவர்கள் மிக அருமையாக, அதாவது என்ன சொல்றதுன்னா, இருந்த ஒரு அறுபது பேர் இருந்தாங்க, அறுபத்தி ஏழு பேர் என்னமோ இருந்திருக்காங்க. அந்த அறுபத்தி ஏழு பேரும் அப்படியே அந்த செய்தியை வாங்கிய வண்ணம் இருந்தார்கள். அதாவது அவங்களுக்கு சொல்றோம் பேலட்டபிள்னு சொல்றோம் இல்லையா, ரொம்ப எளிமையாக, ரொம்ப எளிமையான கருத்துக்களை எவ்வளவு படித்திருக்காருங்கிறத நேற்று தான் நான் வந்து அதனுடைய நான் கரு புரிந்து கொண்டேன். ஒன்றொன்றை தொடர்ந்து ஈடுபடுத்தி அது எப்படி வந்து நம்முடைய திருவள்ளுவத்தை தொடர்பு படுத்தியிருக்கிறது, வாழ்க்கையில் உகந்ததாக இருக்கிறது என்பதை மிக அழகாக செய்தார்கள். அவர்களும் இன்று நம்மிடையே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எமது வ- வணக்கத்தையும் வருகையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக நமது சுந்தரராஜன் ஐஎஃப்எஸ் அவர்கள், அவங்க மாவட்ட ஓய்வு பெற்ற ஆஹ், பா- வனத்துறை, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வனத்துறை அலுவலர் அவர்கள். அவர்கள் எல்லா நிகழ்ச்சிகளும் நம்முடைய நம்முடைய வந்து கலந்து கொள்கிறார்கள். அவர்கள் வாசகர் வட்டத்திலே நிறைய அஹ், மா- நம்ம வாசகர் வட்டத்தில் நடக்கக்கூடிய இந்த மூத்தோர் முகத்த முற்ற நிகழ்ச்சியிலே மூன்றாவது புதன்கிழமை நடக்கிறது அல்லவா, அதில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளில் நிறைய கூட்டங்களில் வந்து கலந்து அவர் வந்து தமிழ் ஆர்வலர், அதோட நிறைய புக்கெல்லாம் எழுதுறாரு. இயற்கை ஒட்டிய நிறைய புக்கெல்லாம் எழுதுறாரு. எப்படி வந்து நீரை எப்படி சேமிப்பது, ஃபாரஸ்ட் ரிசோர்சஸ் எப்படி இந்த வளத்தை மேம்படுத்துவது என்பது பல கருத்துக்களை அவருடைய அஹ், படிப்பு சம்பந்தமாகவும் பணி சம்பந்தமாகவும் இருந்ததை மக்களுக்கு எளிமையாக சென்று அடைய வகையில் நிறைய புத்தகங்கள் எழுதினார். அந்த வகையிலே அவரும் நம்முடைய இன்று வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எமது மனம் மனமார்ந்த வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக நமது மாவட்ட மைய நூலகர் அவர்கள், அவர்தான் அச்சாணி என்று சொல்ல வேண்டும். எல்லா நிகழ்வுகளுக்கும் அவர்கள்தான். அவர்கள் இல்லை என்றால் இந்த நூலகம் இந்த அளவுக்கு இருக்கிறது, இந்த நிகழ்ச்சிகள் ஒரு தடவை இருக்குமாங்கிறது நமக்கு ஒரு கேள்விக்குறிதான். அந்த வகையிலே அவர்களும் எல்லா நாட்களிலும் இருக்கிறார். அவர் பல பேருக்கு நம்முடைய பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் பேசிக்காக அடிப்படையில் நமது மாவட்ட மைய நூலகத்தில் நூலக நூலக அதாவது அஹ், நூ- அலுவலர் டிஎல்ஓவா இருந்தாலும் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை முதல்ல வந்தது, அதுக்கு இன்சார்ஜ். அது கிட்டத்தட்ட ஒரு வருஷமா இருக்காங்க இருக்காங்க. இப்போ அண்மையில் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி தஞ்சாவூர் அலுவலர் இன்சார்ஜ் வந்ததுங்க. அப்புறம் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி திருவாரூர் இருந்திருக்காரு. நேற்று கூட நந்தலால் ஐயா சொல்றாரு, டெல்டா மாவட்டத்தில் மாவட்டத்தில் எல்லா நூலகத்திலும் ஐயா தான் மாவட்ட மைய நூலகராக இருக்காரு. ஒரு பெருமையை இதெல்லாம் காரணம் அவருடைய திறமை தான். அந்த திறமையை அடிப்படையாக கொண்டு ஒரு வெளிப்படுத்தும் விதமாக தான் நம்ம எல்லாம் இந்த எட்டு நாள் ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்கிறோம். ஆகவே அவர்களுக்கும் உங்கள் அனைவரும் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். அடுத்தபடியாக வந்திருக்கக்கூடிய நண்பர்கள், ஆளுமைகள், தமிழ் ஆர்வலர்கள், உங்கள் அனைவரையும் அஹ், வருக வருக.
என்று வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம். ஆ, நம்ம நகராட்சி மறந்துட்டோம், சாரி, மா மாநகராட்சியுடைய கவுன்சிலர் பொற்கொடி அவர்களும் தமிழ் ஆர்வலர், எல்லா நிகழ்வுகளுக்கும் வருவார்கள். அவர்களும் நம்முடைய ஒரு கவுன்சிலர் மிக சிறப்பாக என்று நான் கருதுகிறேன். அவர்களுக்கும் என்னுடைய வரவேற்பையும் நல்வருகையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.